ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். மகனே, இந்த சித்து விஷயத்தில் மக்களுக்கு பிரமை இருக்கிறது. சிலர் சில செயல்களை வித்தையாக பயின்று செய்ய முடியும். ஆனால் எனக்கு இது ஒரு விளையாட்டு. என் சித்து விளையாடல்களுக்கு எல்லையே இல்லை. இறந்த உடலுக்கும் என்னால் உயிர் கொடுக்க முடியும். மற்றவர்களால் அது முடியாது. ஆனால் எனது இந்த சித்து விளையாட்டுக்கள் தான் தெய்வீகம் என்பதில்லை. கோயிலில் ஒலிக்கும் மணியோசை போல் இது சித்து. கோவில் மணியே தெய்வம் அன்று. தெய்வத்தின் பக்கம் மக்களை ஈர்ப்பதுதான் மணியோசை. இதுபோல்தான் எனது சித்துக்களும். கருமம் தீர்க்கும் தருமம். கொட்டி கொட்டித் தருமம் செய்தால்தான் உங்கள் வாழ்க்கை கெட்டியாக இருக்கும். வெளியே தெரியாமல் தருமம் செய்வதே உண்மையான தருமம். அதுவே உண்மையான ஆன்மீகம். மகனே, என்னுடைய திருவடியானது எங்கே முடிகிறதோ அங்கேதான் என் தொடக்கமும் ஆரம்பமாகிறது. சிற்சில இடங்களில் அறிவாளிகளைச் சேர்க்கிறேன். அவர்கள் ஆராய்ச்சியில் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். சிற்சில இடங்களில் வியாபாரிகளைச் சேர்க்கிறேன். அவர்கள் ஆன்மீகத்தை வியாபாரமாக்குகிறார்கள். பற்றுகள் முற்றிலுமாக ஒழிந்த நிலைதான் சௌக்கியம். இறைப்பற்றே துயரமும் அச்சமும் நிறைந்த உலகியல் பற்றிலிருந்து மனிதனை விடுவிக்கும். இறைப்பற்றோ புலன் பற்றை துறப்பதால் மட்டுமே கிட்டும் பேறு. பற்று ஒழிந்த நிலை என்பது அன்பு ஒழிந்த நிலை அல்ல. அகிலத்தையே ஆறத் தழுவும் அமுத நிலை. குறுகிய வட்டத்தில் கட்டுப்படும் பற்றுதலால் ஏற்படும் களங்கம் தவிர்ந்த நிலை. கர்மத்தால் அல்ல, மக்களால் அல்ல, தானத்தால் அல்ல, தியாகத்தால் மட்டுமே அமுத நிலை என்னும் சாகா நிலை சித்திக்கும். மகனே, தன்னையும் தன் குடும்பத்தாரையும் காப்பாற்றுவதற்காக பொருள் தேவைப்படுகின்றது. அப்பொருளுக்காக அலுவலாற்றுவது, வியாபாரம் செய்வது இன்னபிறதான் தனது முக்கிய கடமையாகின்றது என்று ஒவ்வொருவனும் நினைத்துக் கொண்டிருக்கின்றானே. தன்னையும் தனது சுற்றத்தாரையும் பொருளை தேடிக்கொண்டு காப்பாற்றுவதற்காக வேண்டி அவனவனுக்குப் பிறவியை நான் தரவில்லை. மகனே, தன்னையுணரதன் வினையை அனுபவித்துக் கழிக்க, மேலும் வினையை கூட்டிக் கொள்ளாமல் இருப்பதற்காக மனித குலத்திற்கு இப்புவியில் நான் கொடுத்த பொன்னான வாய்ப்படா மனிதப் பிறவி. அதிலும் இந்நேரம் நானே நேரில் வந்திருக்கின்றேனே, அதனை உணர்ந்து அதன்படி நடக்க வேண்டியதுதானே அவனவன் கடமை. மகனே, இதனுடைய தாத்பரியம் போகப் போகத்தான் விளங்கும். ஓம் சக்தி.